நாங்கள் ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு.
நானும் வஜுல்லா சையது. இங்கே பாரு, ஒரு வண்டி ஒன்று போகுது பாரு, பாரு பாரு பாரு, இந்த வண்டி போகுது பாரு. அதில் தான் இந்த வண்டி வச்சு எவ்வளோ கேளம், அந்த வண்டி எவ்வளோ கேளம்,
இந்த வண்டி 6 7 தான் கம்மியாக காமிச்சிங்க.
ஆ வண்டி எவ்வளோன்னு கேளம், அந்த வண்டியிலே போவோம். நானும் வஜுல்லா சையது எல்லாம் ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு இங்கே வந்தாச்சு. எவ்வளோவா பேக்கு? எவ்வளோவா?
ஒன்றரை.
ஒன்றரையாம்மா?
நல்லா இருக்கு.
ஆ
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
இது பேக் இல்லை,
ஏன் நல்லா இல்லை?
ஸ்கூலுக்கு எடுத்து போகிற சாப்பாடு.
ஸ்கூலுக்கு எடுத்து போகிற சாப்பாடு எடுத்து போகிறது பேக் கிடையாது.
சாப்பாடு எடுத்து போகிறது
இது பேக் கிடையாது, ஸ்கூலுக்கு டிஃபன் எடுத்து போகிறது.
சாப்பாடு உள்ளார அட்டை தான் இருக்குது.
சாப்பாடு வச்சு சூடாக இருக்கும்,
இந்த அட்டை எடுத்து சூடாக இருக்கும்.
ஆ அதை எடுத்துருவாங்க, சாப்பாடு எடுத்து போகிறது. சூடு தாங்கிறதுக்காண்டி இது அலுமினியம் கொடுத்துருப்பாங்க உள்ள.
இது இன்னும் சின்ன பொண்ணு சூடாக எங்கே திங்க
அது தானே உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது. மண்டை மண்டை
ஏ கலவனா ஏன் இங்கே வந்திருக்கான்? கலை வந்திருக்காளா?
தெரியலையே. அவன் வந்திருக்கான், லீவு போவான், லீவுக்கு வந்திருக்கான்.
பேசாத பேசாத, பார்க்காத ஓடிடு. அவன் கலவங்களும் வந்திருப்பான்.
ஐயோ இந்த
கோல்டு கலர் இருக்கு.
பைப்பு 2 in 1 கேட்டீங்கல்ல? நான் சொன்னால பைப்பு தனித்தனியாக இருக்கு,
அதான் வாங்கிட்டு வந்திருக்கான்.
யாருக்கு போய் பிரச்சனை? அப்பா எவ்வளோ பொருள் இருக்குடாப்பா. இந்த பொருளை பார்க்குறதுக்கே மண்டை காயின்டாப்பா. இப்போ வெயில் சரியான வெயில் வேறு. இந்த வெயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரியான வெயில் அடிக்குது, மோசம்டா வெயில். அப்பா எங்கே போன வந்துல?
தெரில, அங்கே தான்.
என்ன செருப்பு இது? ஆனால் கீழே ஸ்ட்ராங்காக இருக்குது, மேலே என்ன ஒன்றுமே இல்லை, நூலில் உள்ள மாதிரி.
இது வந்து
ஏய் ஏகப்பட்ட பொருள் என்னது? ஆ பேடை மார்க்கெட்டுப்பா, எப்படி இருக்குன்னு பாரு. ஆ இதுதான் அந்த காலத்து ஜாமான், அப்போ உள்ள ஜாமான், அது பழைய ஜாமான்.
பழைய ஜாமான்
மார்க்கெட் ஃப்ரைடே மார்க்கெட்டுப்பா, எப்படி இருக்குன்னு பாரு. என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன் வச்சுல ஜாமான் சொல்கிறேன்.
யாரை பார்க்குறியா?
இது என்ன கார்? எடுத்து காட்டு பார்ப்போம்.
இது வந்து பெட்ரோல் காருன்னு நினைக்கிறேன்.
பெட்ரோல் காரா? என்ன பெருசாக இருக்குது, இவ்வளோ பெருசு வண்டியாக இருக்குது.
இது பெட்ரோல் என்ன அடிபட்டுருக்கு?
ஆ ஃபெராரி அது
ஃபெராரி இருக்கு,
சின்னது இருக்கு, ஓடாது.
ஓடுமா பாரு.
ஏதாவது நெறி நெறி கட்டியிருக்க.
சும்மா அப்படியே வாங்கிக்க வேண்டியதான்.
பேட்ரி
பேட்ரி இது 12 வாட்ஸ் பேட்ரி. வஜிலா கட்டு நல்லா இருக்குல்ல?
இது பாரு,
இது ஃபுல்லாக ஃப்ரே மார்க்கெட்டு தம்பா. இங்கே பாரு எப்படி குப்பை கிடக்கிற மாதிரி கிடக்கு பாரு.
இதெல்லாம் 100 காசு.
என்ன 100 காசு? என்ன இருக்குது இல்லை 100 காசு?
இந்த எது எடுத்தாலும் 100 காசு.
இல்லை இந்த தைக்கிறதுக்கு மிஷின் தைக்கிறாங்கல்ல அதுக்குள்ளது.
எல்லாமே இருக்குது. கிளாஸு விளாட்டு 100 காசு.
நல்லா போட்டி தவிர பாக்கி எல்லாம் 100 காசு.
ஆ எல்லாமே 100 காசுன்னா அப்போ இங்கே இருக்கிற விலை கம்மி தான்.
வெளியே ரூல்ஸ் இருக்கும். இப்படியே போய் இப்படியே அந்த இது.
ஆ வா, இப்படியே போய் அங்கே போய்டும். ம்
எங்கே வண்டி எங்கே நிற்கிது?
வண்டி எங்கே நீங்கள் இங்கே எந்த
அது அங்கே அங்கே அங்கே
ஆமாம், வண்டி இந்த சைட்லேருந்து வந்தேங்க.
சைடு?
இங்கே அங்கேருந்து வந்தீங்க நீங்கள்.
உனக்கு தெரியுமா?
வா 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 தெரியும் வா.
தெரியுமாண்ணா?
கோழி கோழி ஒரு வண்டி லாக் பண்ணிட்டாங்க பாருங்க பைக்கை.
இங்கே பாரு.
ஏய் வாங்க இப்போ பார்ப்போம் வண்டியை.
வச்சுக்கிட்டீங்க.
பசி இருக்கட்டும். எந்த வண்டியை? வண்டி இல்லை, அது மோட்ரு இந்த கையில் வச்சு.
என்ன பைக்கு?
இங்கே வா, எலக்ட்ரிக் வண்டி பாரு. எலக்ட்ரிக் காரை பார்க்கல, எலக்ட்ரிக் பைக்கு. இப்படி போய் போகலாம் வச்சுலாம், அப்படி போய் போகலாம், அப்படியே போகலாம்.
ஆ போகலாம். எந்த வண்டியா?
இதோ பாப்பா எலக்ட்ரிக் ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு.
எந்த வண்டியா? சவுண்டு விட்டு கேட்டுச்சு.
ஆ பேக் நல்லா இருக்கு பாரு.
என்ன பிஞ்சு கிடக்கு.
பிஞ்சு பேக்கு என்ன
வேணு கேட்பா ரேட்டு.
வேணாம் வேணாம், யார் தூக்கிட்டு போகிறது? நீ வேற.
எனக்கு பவுலூர்
வண்டி எவ்வளோ எலக்ட்ரிக் வண்டி பற்றியா சூப்பராக இருக்கும். ஆ ஆட்டோவா?
ஆட்டோ.
ஆ வச்சுலா நல்லா அழகழகான இருக்கு பாரு.
ஆ எல்லாம் சூப்பர் சூப்பர் ஜாமான் இருக்கும்.
ஆ இது விளாட்டு பொருள் பற்றியா?
இவ்வளோ விளையாட போகிறீங்க. எல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கும், ஆனால் காசு இருக்கணும்.
ஆ பைக்கு காரு நம்ம ஊரில் எங்கே இங்கெல்லாம் கொண்டுட்டு போகணுமே, கொண்டுட்டு போகணுமே, அதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
கார் தான்
இங்கே பாருப்பா எவ்வளோ பொருள் இருப்பா.
இதுக்கு தான் கார் போவோம். இதுக்கு தான் கார் போவோம்.
ஆ எல்லாம் இங்கே பாரு வச்சுலா, என்னென்ன ரூல்ஸ் வேணும் எல்லா ரூல்ஸும் விடப்பா.
லாரி வேணுமா?
லாரி வாங்குறியா?
ஆஃப் Lorry truck.
எங்கே லாரி?
இல்லை
ஆ என்ன சொல்கிற? கண்ணாடியை காணு.
முன்னாடி இது புதுசு போட போட்டு
கண்ணாடி இல்லை.
ஆ
அளவு எடுக்கிற வண்டி.
மூஞ்சலா
இதான் ஃப்ரைடே மார்க்கெட்டுப்பா. ஃப்ரைடே மார்க்கெட்டில் நிற்கிறோம்.
ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல்.
ஆ என்ன சொல்கிற?
வண்டி மிஷினு.
இது இந்த மிஷினில், இது நம்ம கூட்டுற மிஷின் தானே.
இதை வண்டி ஓட்டுற மிஷினு.
ஆ விஜய் ஹோட்டல், விஜய் ஹோட்டல் போவோம்.
நல்ல ஹோட்டலில் போங்க.
விஜய் ஹோட்டல் நல்லாயிருக்கும். எப்பா கொஞ்சம் நில்லு வச்சுல, இந்த மாதிரி அடிக்குது வெயில், சரியான வெயில் அடிக்குது.
வெயிலா?
ஆ
ஒன்றுமே
இந்த உட்காருமா?
மார்க்கெட்டை பாருப்பா, மார்க்கெட்டை.
என்ன உட்காருமா? அப்படி
ஆ
போயிடும் டைம் ஆகும்.
அந்த வண்டி எவ்வளோ கேளம் வச்சுல, போயிட்டு வருவோம்.
அது அங்கே போயிட்டு அப்படியே போய் கேட்டு அப்படியே போயிட்டு இருப்போம்.
ஆ
அப்படியே போயிட்டு அப்படி கேட்க
இது வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டாம்பா, ஃப்ரைடே மார்க்கெட்டான். ஆனால் வெயில் அடிக்குது, குளிர் நாளில் சூப்பராக இருக்கும். ஏன் ஜுலா?
3 நாள்லாம் நீ வீடியோ எடுக்க முடியாது.
ஆ ஏன் கூட்டம் இருக்கும்? ஆ? எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்றாங்க பார்த்தியா? ஆ எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்றது பாரு.
மேரிட்ட சொல்லி இப்படி ஆக்கிட்டு வந்திருக்கலாம் சோறை.